மா என்ன கூப்பிட்டியா?
என்ன
காசினி வந்து சொன்னா இங்கே வந்து உக்காந்துக்கிறேன், நான் உள்ளே போய் தேடிட்டு இருக்கேன் நான்.
டேய், அந்த பையன்கிட்ட போனை கொடுத்து கொடுத்து குட்டி சார் ஆக்கிட்டீங்க.
என்ன?
பவர் கம்மியாக இருக்குதுன்னு தானே கண்ணாடி வாங்கி கொடுத்தா?
ஆமாம்,
ஆ, போனே இருபத்தி நாலு மணி நேரம் போனே நோண்டிங்கிறான்.
ஃபோன் நோண்டுங்கிறான். என்ன தான் பண்ணுறது, எங்கே வச்சாலும் எடுத்துட்றான்.
ஆ, எ எங்கே வச்சாலும் எடுத்துக்கிறான்னா நம்ம இஷ்டமா அவன் இஷ்டமா?
ஐயோ ஐயோ, அவனை சமாளிக்க முடியலம்மா, சமாளிக்க முடியல அவனை.
ஆ, ஏன் சமாளிக்க முடியல? என்ன கண்டிக்கணும், அவனை கண்டிக்கணும். க கண்டிஷனாக கண்டிக்கணும் அவனை.
என்னத்த கண்டிஷனாக கண்டிக்கிறது அவனை?
என்ன இல்லை, ஒரு டிவி பார்த்தா கூட எட்டந்து உக்காந்துன்னு பார்த்தா கூட பரவாயில்ல. எந்த எந்த நேரமும் போகணுன்றதே.
ஃபோன் தான் நோண்டுறான்.
ஆ
கண்ணாடி ஸ்கூலுக்கு போகும்போது மட்டும் தான் கண்ணாடி போடுறான்.
ஆ,
வீட்டில் இருக்கும்போது கண்ணாடி போடுறான்னா போட மாட்டேன்றான்.
அப்போ நல்லா அவனை நைய நசுக்கணும்.
நைய நசுக்கணுன்னா அவன் என்ன நசுக்கிறான் நைய.
என்ன என்ன தான் பண்ணுறது அவனை? எனக்கு ஒன்றும் புரியல. ஆ, பைத்தியமே ஆகிடும் போல அவனுக்கு.
அவனுக்கு ஃபோனு அடிட்டு ஓவராக ஆகிட்டான் அவன். என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஐயோ, ஏன் ஆளுக்கு ஆள் நீங்கள் ஆளுக்கு ஆள் நோண்டுறீங்க போனேன். நீயும் நோண்டுற, உன் புருஷனும் நோண்டுறாப்புல, அந்த பையன் நோண்டுறான். என்ன தான் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. பவர் கம்மியாக இருக்குதுன்னு தானே கண்ணாடி வாங்கி கொடுத்த. ஆ
ஐயோ, பவர் கம்மியாக இருக்குதான் கண்ணாடி வாங்கி கொடுத்தேன்.
ம்,
என்ன தான் பண்ணுறது தெரில.
அடிப்பாங்கடி. ம்
அந்த கண்ணு டெஸ்ட் பண்ணுறதுக்கு போனால் கூட கண்ணில் மருந்து விட மாட்டான்.
ஆ
கண்ணை காட்டவே மாட்டானே, கண்ணில் மருந்தே விட மாட்டான்.
ஆ ஆ,
ஆஹா, அந்த மருந்து விடவே மாட்டான். கண்ணே காட்ட மாட்டான்மா அவன்,
என்னடி ஜென்மமாக இருக்கும்? ஆ,
கண்ணே காட்ட மாட்டான்.
என்ன என்னதான்
மருந்து மருந்து போடாமல் தான் செக் பண்ணுவாங்க.
மருந்து போடாமையே?
மருந்து போடாமல் தான் அவனுக்கு செக் பண்ணுவாங்களே.
ஐயோ ஐயோ, கடவுளே கடவுளே. கண்ணுக்கு எதனா மருந்து விட்டால் தானே தெரியும்.
அந்த மருந்தே விட்டு செக் பண்ண மாட்டாங்கன்றானே.
ஆ ஆ,
கண்ணை காட்டவே மாட்டானே அவன். அவன் மட்டும் கண்ணை காட்டவே மாட்டான். இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அப்பயும் அவன் ஃபோன் எடுத்து நோண்டுறான். இவ்வளோ தான் சொல்கிறது, டே ஃபோன் எடுக்காதடா. அடிச்சு கோர அடிச்சுட்டான் அவனை.
அது என்னதான் ஜென்மமோ? அடித்தாலும் வாங்கிக்கிறது, வச்சாலும் வாங்கிக்கிறது, என்னதான் ஜென்மமோ அவன் ஜென்மம் போ.
ஐயோ ஐயோ. ம்.
ஆ, அந்த தண்ணி குடமெல்லாம் வெளியே இருக்குது.